பகவத்கீதையுடைய ஏழாவது அத்தியாயமான ஞான விஞ்ஞான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் என்னை பற்றி அல்லது ஈஸ்வரனை பற்றி நான் உனக்கு கூறப்போகின்றேன். என்னை பற்றிங்கும் பொழுது இந்த இடத்துல பகவான் கிருஷ்ணர் தன்னை ஈஸ்வரனாக பாவித்து பேசுகின்றார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அர்ஜுனனுக்கு கேட்கின்ற அர்ஜுனனுக்கு உற்சாகமூட்டுவதற்காக மனிதர்களில் எத்தனையோ பேர் என்னை அடைய முயற்சி செய்கிறார்கள், பெரும்பாலானவர்கள் எல்லோருமே என்னை அடைய முயற்சி செய்வதில்லை. என்னுடைய தத்துவத்தை அடைய சிலர்தான் முயற்சி செய்கிறார்கள் சொல்றார். ஆக பகவானுடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறத அஞ்சு ஆறு ஸ்லோகத்தில் சொல்றாரு. சுருக்கமாக சொன்னால், இந்த இயற்கைக்கு உலகத்துக்கு காரணம் நான் தான். உலகம்ங்கிறது என்ன? பகவானே சொன்னார், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் முதலிய ஐந்து பூதங்களுக்கும் சூட்சுமமான காரணம் நான் தான் அப்படின்னாரு. நானே இந்த பிரகிருதியே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் எட்டு வகையாக என்னுடைய பிரகிருதி பிரிந்துள்ளது. எட்டு வகையாக இருக்கு. ஐந்து பஞ்சபூதம், மனம், புத்தி, அகங்காரம். இது வந்து இதற்கு காரணமான சூட்சும நிலையில் இருக்கின்ற ஆகாசம், சூட்சும நிலையில் இருக்கின்ற நீர்னு நம்ம சேர்த்துக்கணும். மனதுக்கு காரணமான அகங்காரம், அகங்காரத்திலிருந்து மனமானது வந்தது. இந்த அகங்காரத்துக்கு காரணமாகிய புத் மகத்துவம், மகத் என்ற தத்துவத்திலிருந்து வந்தது மனம், புத்தி. அடுத்து என்ன சொல்றது? அகங்காரம். அகங்காரம்னா அவித்தையோடு அவ்வியக்தம் சொல்றார். அவித்தை வடிவமான இந்த தத்துவத்திலிருந்து அகங்காரமானது வருகின்றது. அதாவது சுருக்கமாக சொன்னா, இந்த ஈஸ் இந்த பிரகிருதியானது ஈஸ்வரனுக்கு சொந்தமான மாயையாகவும் சக்தியாகவும் உள்ளதுன்னு சொல்றார்.
பகவான் பேசுறார். அப்ப மாயை பெரிய சக்தி, ஈஸ்வரனுக்கு சொந்தமானது. ஈஸ்வரனுக்கு சொந்தமானது என்ன? ரெண்டு இருக்கு. ஒன்று மாயா, இனி ஒன்று அதற்கு காரணமான உயிர் தத்துவம் அல்லது பிரம்ம தத்துவம் அல்லது ஆத்ம தத்துவம். இது சேர்ந்து ஈஸ்வரன். இப்போ மாயையிலிருந்து, மாயைங்கிறது என்ன? இந்த பிரபஞ்சத்தை மாயை. ஈஸ்வரிடம் ரெண்டு இருக்கு. ஒன்று மாயை, இனி ஒன்று பிரம்ம அல்லது ஆத்ம சக்தி அப்படிங்கிறார். அப்ப ஜீவனுக்கு சொந்தமானது என்ன? உடல், மனம், ஆத்மா அப்படிங்கிறோம். அது மாதிரி ஈஸ்வரனுக்கு எல்லாருடைய உடலும் எல்லா இயற்கையும் சேர்ந்து அந்த உடல் இயற்கைக்கு அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய பிரம்மனை குறிக்கும். அதுதான் இந்த அடுத்த ஸ்லோகத்தை சொல்றாரு. இந்த மாயையான இந்த மாயையை ஜீவபூத மகாபாகோ ஏதம் தாரியதே ஜகத்து. எந்த மாயையை, இந்த உலகத்தை என்னுடைய ஆத்மாவாகவே உள்ளது, சேத்திரஜனாக என்னை நீ அறிந்து கொள். இந்த உலகம் எதனால் தாங்கப்படுகின்றதோ அதுவாக என்னை அறிந்து கொள். ஜீவபூதம் ஏ பெரு மகாபாகோ அப்படிங்கிறார். அப்ப மாயை அதை தாங்கக்கூடிய பிரம்ம தத்துவம். பானை மண், நகை தங்கம், தங்கத்தை சார்ந்து இருக்கின்றது, தங்கத்தை தங்கி நிற்கின்றது. எது? நகை. நகை எதை தங்கி நிற்கிறது? தங்கத்தை. பானை எதை தாங்கி நிற்கிறது? மண்ணை. வஸ்திரம் துணி எதை சார்ந்து நிற்கிறது? நூலை. அது மாதிரி இந்த இடத்துல எதை, இந்த மாயையை, இந்த உலகத்தை, இந்த உலகத்தில் எது தங்கி நிற்பதற்கு காரணமாக இருக்கின்றதோ அது நான். இது ஒன்று. இனி ஒன்று, இந்த உலகம், பிரபஞ்சம், மனம், புத்தி, அகங்காரமானது உயர் தாழ்ந்தது என்று ஒன்று. இந்த தாழ்ந்த பிரகிருதி, இந்த தாழ்ந்த பிரகிருதி மாயை. அப்ப தாழ்ந்தது என்றால் என்ன? உயர்ந்தது அல்ல. உயர்ந்த பிரகிருதி உயர்ந்தது பிரம்ம தத்துவம். அதை இதுல சொல்றார்.
ஏன் இதை தாழ்ந்ததுன்னு சொல்றாருன்னு சொன்னா, இது வந்து சம்சாரத்தை கொடுக்கக்கூடியது, இது அசுத்தமானது, தீங்குகளை செய்வது, இது சம்சார கட்டு வடிவமாக உள்ளது. இந்த வடிவமே சம்சார கட்டுங்கிற. அப்ப இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் தீங்குகளை செய்வது. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று நம்மை பந்தப்படுத்துகின்றது. சுத்தமானது இல்லை. சுத்தமானது இல்லைன்னா என்ன? விருப்பு வெறுப்பு, லாபம் நட்டம், கோபம் குரோதம், காமம் மதம் ஆச்சரியம் எல்லாம் அசுத்தம்ங்கிறார். இயற்கையாகவே அது வந்து கட்டு வடிவமாக உள்ளது. ஆக மொத்தம் இந்த இயற்கையே நம்மளை துயரப்படுத்தக்கூடியதுதான், சம்சாரத்தை உண்டாக்க கூடியதுதான். பூதங்கள் அனைத்தும் இவற்றை பிறப்பிடமாக நீ கொருந்து கொள். ஏதத் யூகானி பூதானி சர்வாணி துபஜாரய. இந்த ஜகத்துக்கு நானே உற்பத்தியாகவும் அழிவாத்துக்கும் காரணமாக இருக்கின்றேன் சொல்றார். ஆக நானே ஈஸ்வரனாகி நானே இந்த உலகத்தை படைக்கின்றேன், காக்கின்றேன், அழிக்கின்றேன். இந்த உலகம் அனைத்தும் நூலில் மணி போல கோர்க்கப்பட்டு இருக்கின்றது என்று கூறிய பகவான், இந்த நிலத்திலிருந்து வருகின்ற தண்ணீரின் சுவையாக நான் இருக்கின்றேன். அப்ப அவ்வளவுதானே. ஒரு உதாரணம் சில இதெல்லாம் சொன்னார். அக்னியை தோற்றுவித்த நானே இயற்கையாக மாறியிருக்கிறேன். இயற்கையாக என்னுடைய தத்துவமானது, என்னுடைய இந்த பிரகிருதியானது இயற்கை எட்டு வகையாக பிரிந்துள்ளது. பூமியிலிருந்து வருகின்ற வாசனை நானாக இருக்கின்றேன். அக்னியிலிருந்து வருகின்ற சுடுதன்மை நானாக இருக்கின்றேன். சூரியன் சந்திரனிடம் இருக்கின்ற பிரகாசமான பிரகாசமா பிரகாசம் நானாக இருக்கின்றேன். இதெல்லாம் புரிகின்ற தபசாக நான் இருக்கின்றேன். இதெல்லாம் நிச்சயிக்கப்பட்டு வாழ்க்கையினுடைய லட்சிய மாயா தத்துவத்தை உணர்ந்து பிரம்ம தத்துவத்தை அறிய விவேக வைராக்கியத்தை அடைகின்ற புத்தி புத்திமதாமஸ்மி, அந்த புத்தியாகவே நானாக இருக்கின்றேன் என்று பகவான் கூறி மீண்டும் தன்னுடைய சுய எல்லாமே நான் தான் என்று பிறரால் வெல்ல முடியாத வீரமாக நான் இருக்கின்றேன். பழம் பலவதா சாகம் காமராக விவர்ஜிதம், எல்லாம் நானும் சொன்னா காமமும் ராகமும் இல்லாத தத்துவமாக நான் இருக்கின்றேன். ஹே பார்த்த, பலம் பலவதாம் ச அகம் பதினோராவது ஸ்லோகத்தில் சொல்றார். நான் வந்து பலம்னா இந்த இடத்துல தைரியம், சாமர்த்தியம், சாமர்த்தியமானவர்களுள் நான் ஆசையும் பற்றும் ஒளிந்த சாமர்த்தியமாக நான் இருக்கின்றேன். சாமர்த்தியமாக திருடன் கூட தான் சாமர்த்தியமாக இருப்பான், துரியோதனன் கூட தான் சாமர்த்தியமாக இருந்தான், சகுனி கூட தான் சாமர்த்தியமாக இருந்தான். அது அல்ல, இந்த இடத்துல தர்ம அவிர்த்த பூதேசு, தர்மத்திற்கு விரோதமில்லாத காம குரோராக ஆசையாக நான் இருக்கின்றேன் சொல்றார். இந்த இடத்துல ஆசை என்பது இந்திரியங்களோட நம்ம கூட்டு, இந்திரியங்களோட சம்பந்தம் வைக்காத பொருள்களின் மீது ஆசை. அந்த நம்ம இந்திரியத்தோட விஷயங்களின் மீது ஆசை, இந்திரிய விஷயங்களின் மீது இந்த இடத்துல ஆசை. ராகம்னா இந்த இடத்துல பற்று, ஏற்கனவே அடைந்த பொருள்களின் மீது நான் நான் என்கின்ற ஆசை. அதாவது ஆசைனா நான் வந்து மோட்சத்தை அடையணும், மோட்சத்தை அடையிறதுக்கு நான் வந்து நல்லா உணவு உண்ணணும், உடல் முதலியற்ற நான் நல்லா வச்சுக்கிறணுங்கிற தர்மத்துக்கு விரோதமில்லாத ஆசையாக நான் இருக்கின்றேன். ஏன்னா எந்த ஆசையும் கூடாதுன்னு சொன்னால் உடல் மீது ஆசை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. உடலில் அனுபவிக்கின்ற சுகத்தின் மீது தான் வைராக்கியமே வருது ஒழிய உடல் மீது வைராக்கியம் வந்துடக்கூடாது. சில பேர் அதுதான் சரீரமேவ கழு சாதனம் தான். எல்லாம் நம்ம பேசி எல்லாம் இப்போ கேட்டுட்டு இந்த உடல் வந்து எப்போ இப்போ எப்படி போனால் என்ன, அதெல்லாம் நான் வந்து குளிக்க மாட்டேன், நான் வந்து அதை பண்ண மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், உடல் வெறும் மாயைன்னு சொல்லி உடலை கவனிக்காமல் விட்டுறக்கூடாது. எப்படி போதோ அப்படி போட்டும் அப்படிங்கிற விடக்கூடாது. உடல் மோட்சத்தை அடைவதற்கு, நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கு உடல் ஒரு ரதமாக இருக்கின்றது. நம்ம ஜீவயாத்திரால பார்த்தோம், உடலை ரதமாக இருக்கின்றது. ம புத்தியை கடிவாளமாக அமைத்து கொண்டு மனதை ஐந்து இந்திரியங்களை விஷயமாக எடுத்துக்கொண்டு மனதை ரதம் போட்டுகின்ற சாரதியாக எடுத்துக்கொண்டு இது நீ எடுத்துக்கொள். மனமாகிய புத்தியினுடைய கடிவாளத்தை கொண்டு இந்திரியங்களை என்னப்படுத்தணும், நல்வழிப்படுத்த வேண்டும். இப்போ இந்திரியங்களை அடக்குதல் மட்டும் இல்லை, குதிரையை வந்து இழுத்து அடக்குனா என்ன ஆகும்? குதிரையை போக வேண்டிய இடத்துக்கு போனா தானே. அதனால் எது இந்திரியங்களை குதிரைகளை அடக்கிறதுங்கிறது என்ன? குதிரையை தன் விருப்பத்தில் இயக்குதல். அது மாதிரி மனம் இந்திரியங்களை நல் விஷயத்தில் அதை இயக்குதல்.
சொல்றார். காமக அஸ்மி பரதர்சப, ஏ பரதபுரத்தில் வந்தவரனே, நான் வந்து மா உடம்பை காத்தல், உடம்பை பேணுதல் முதலிய உணவை புசித்தலையும் ஜலத்தை குடித்தலையும் இவை பற்றிய ஆசையா உடல் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற நான் ஆசையாக இருக்கின்றேன். அதனால் உயிர் வாழ்வதற்கு, உடல் வாழ்வதற்கு நம்ம எதை பயன்படுத்துகின்றோமோ அது இறை வழிபாட்டுக்கு அது ஆசை என்று கூற முடியாது. எந்தெந்த பொருள்களெல்லாம் உலகத்தில் இருக்கின்றதோ அந்த பொருளாக நான் இருக்கின்றேன். நல்ல ஒரு கருத்து. எல்லாமே இறைவன் தான். தர்மத்துக்கு விரோதமில்லாத செய்கையாக குணமாக நான் இருக்கின்றேன். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளணும். தர்மத்திற்கு விரோதமில்லாத செயலாக நான் இருக்கின்றேன். எது வந்து சாம் பகவான் எதை சொல்றாரு? பிரம்ம தத்துவத்தினுடைய மாயா தத்துவத்தின் அடை அடிப்படையில் பகவான் கூறுகின்றார். ஆக முதல் கருத்து என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்? ஈசன் இரண்டு தத்துவங்களை உடையவன். ஒன்று மாயை, இனி ஒன்று பிரம்மம். இந்த உலகத்து எதையெல்லாம் பார்க்கின்றோமோ, கேட்கின்றோமோ, அறிகின்றோமோ, பலம், தர்மம், காமம், ஆசை எல்லாம் மாயை. இது ஏன் இது நமக்கு தாழ்ந்ததுன்னா என்ன அர்த்தம்? இது நமக்கு நிறைவை கொடுக்காது. ஆனால் வாழ்க்கைக்கு நம்ம பயன்படுத்துகின்ற ஆசையாக நான் இருக்கின்றது. பலம் பலவதாம் சாகம் சொன்னார். மீண்டும் பகவான் கூறுறாரு பனிரெண்டாவது ஸ்லோகத்தில், நானே அனைத்தும் என்பதற்கு உதாரணமாக கூறுகின்றார். நாம் பனி ரெண்டாவது ஸ்லோகத்துக்கு நுழைகின்றோம். ஏ சைவ சாத்விகா பாவாக ஏ சைவ சாத்விகா பாவாக ராஜசாஸ்தாமசாச்சயே ராஜசாஸ்தாமசாச்சயே மத்த ஏவேதி தான் வித்தி மத்த ஏவேதி தான் வித்தி நத்வகம் தேசு தேமயே நத்வகம் தேசு தேமயே. ச ஏவன மேலும், ச ஏவேன மேலும், ஏ இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் ச மேலும், மேலும்னா தொடர்கின்றது, மேலும் நான் மேலும் நான் வந்து இது எல்லாமாக இருக்கின்றேன். மேலும் சாத்விகாக சாத்விகமான பாவாக பொருட்களோ, ராஜச தாமசாச்ச ராஜசமான தாமசமானவைகளோ, அதாவது எவைகள் சாத்விகமான பொருட்களோ எவைகள் ராஜச தாமசமானவைகளோ சாத்விகாக பாவாக. அடுத்து மத்த ஏவேதி தான் வித்தி, தான்னா அவற்றை, மத்தன என்னிடமிருந்தே வித்தி தோன்றுவதாக நீ அறிந்து கொள். அவை என்னிடமிருந்தே தோன்றுவதாக நீ அறிந்து கொள். என்னையே சார்ந்ததாக நீ அறிந்து கொள். ந துவம் ந து அகம் தேசு தேவயீம். அவைகள் என்னை, அவைகளிடத்தில் நான் சார்ந்து இல்லை, அவைகள் என்னிடத்திலே சார்ந்திருக்கின்றன, அவைகளை நான் சார்ந்து இல்லைன்னு சொல்றார். இந்த இடத்துல அவைகள் என்னை சார்ந்திருக்கின்றன, பிரம் மாயா தத்துவத்தை பிரம்மனை சார்ந்து இருக்கின்றன, நான் அவைகளை சார்ந்து இல்லை. மண்ணை பானை சார்ந்திருக்கின்றன, மண் பானையை சார்ந்து இல்லை. நகைகள் தங்கத்தை சார்ந்திருக்கின்றன, தங்கம் நகைகளை சார்ந்து இல்லை என்று கூறுகின்றார். மீண்டும் அனைத்தையும் பகவான் கூறுகின்றார். அப்ப இதிலிருந்து என்ன சொல்றாரு? நான் சாட்சியாக இருந்து கொண்டு அனைத்தையும் படைத்திருக்கின்றேன். பிரம்ம தத்துவமாக சனாதனமாக இருந்து கொண்டு என் மாயையினுடைய பிரகிருதியை கொண்டு இந்த உலகத்தை நான் படைத்தேன். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நான் தான் காரணம் என்று பகவான் மீண்டும் கூறுகின்றார். நாம் அதை அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஹரி ஓம். ராமானந்த மகாராஜ் என்னுடைய நமஸ்காரம். ஹரி ஓம்.